அவர் போலியா நாளுங்கள நம்பி போட்டாரு பண்ணத்தி ஓட்டாரு நீங்க ஒன் குரோர்ல இருந்து த்ரீ குரோர் ஸ்லாட்டுக்கு ப்ரொமோட் ஆயிருக்கீங்க சோ லக்கி யூ ஆர் இன்னும் ரெண்டு கோடி கட்டினா ஆறு கோடி எடுத்துடலாம் ரெண்டு கோடியா விடுவாசல் சொத்து பொண்டாட்டி நாக வாங்கிட்ட கை மாத்து கொண்ட பணம் மொத்தம் வட்டா வந்து இருந்தாரு கைய கட்டின்னு பறந்தாரு என்ன கதை ஆச்சு என்ன கதை ஆச்சு அழிய மொத்தம் பணமும் போச்சு கேட்டு நின்று மூச்சி

அவர் என்ன போல யாரும் ஆக வேணாம் அதிக ஆசையால் போலி ஷேர் மார்க்கெட்ல மாட்டிக்காதீங்க வீணா சைபர் கிரைம் தொடர்பான புகார்களுக்கு சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யவும் அல்லது ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற எண்ணை அழைக்கவும்